இவர் தானே அவளுக்கு மாப்பிள்ளை? எப்படி இருக்காரு? பைஜாமா போட்டுக்கிட்டு நல்லாவா இருக்காரு? என் ராஜேஸ்வரி எவ்வளோ நல்லா இருப்பா. ஹலோ, என்ன சொல்லு. இவர் யார்கிட்ட இப்படி பேசுகாரு ஒளிஞ்சி? அப்போ ஊர்ல சொன்ன மாதிரி இவர் மேல ஏதோ ஒரு தப்பு இருக்கு. மெதுவா ஒளிஞ்சிருந்து கேட்போம். இங்க எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு தெரியுமா? இந்த நேரம் நீ போன் பேசிக்கிட்டு இருக்காத என்கிட்ட.
எங்க போனாரு? நின்னா இருக்காரு. மெதுவா இங்க நின்று கேட்போம். யாருதான் இப்படி அடிக்கடி இவருக்கு போன் போட்டுட்டு இருக்கா? ஏதோ ஒரு விஷயம் நடக்குது. அவர் மோரைய பார்த்தாலே தெரியுது. இங்க என்னன்னு பார்ப்போம்.
என்னால அடிக்கடி போன் பேசிட்டு இருக்க முடியாது. நான் தான் சொல்லுதம்ல, இந்த விஷயம் எதுவும் நடக்காது. நீ இப்ப எதுக்கு இருந்து அழுக? இது எதுவும் நடக்காது, நீ பேசாம இரு.
எந்த விஷயத்த சொல்லுகாரு? எந்த விஷயமா இருக்கும்? நல்ல தெளிவா தான் பேசுமே. வாயில புண்ணு வந்த மாதிரி பேசுகிறாரு. ஒழுங்கா பேசுமே.
எட்டி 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 பட்டு வள்ளி.
யாச்சி, சத்தம் போடாம கேளுங்காச்சி.
எட்டி, இங்கதான் நிக்கானவன். ஏன் தகவல் கிடைச்சாட்டி?
சவுண்டு போடாதியோ, ஏதோ விஷயமா பேசிட்டு இருக்கா, பேசாம இருங்க.
ஒன்னே ஒண்ணு சொல்லுதே, யாரு தடுத்தாலும் இது நடக்காது, நடக்காது, நடக்காது.
ஐயா, என்னாச்சு? திடீர்னு சத்தத்தை குறைச்சிட்டாரு. ஒன்னும் கேட்க மாட்டேங்குது. நல்ல காது கொடுத்து கேளுங்க.
அவன் சும்மாவே எனக்கு காது கேட்காதுடி. எட்டி, அவன் எனக்கு சொல்லுதானே, நீ தான் பத்தி கேட்டு கதையாட்டு சொல்லணும்.
என்னது நடக்காது நடக்காதுங்காரு? ஒருவேளை இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லுதாரோ? ஐயோ, மனுஷன் தெளிவா பேசவும் மாட்டுக்காரு. இவர் பேசுறத வச்சுதான் நான் எவிடன்ஸ் அங்க கொண்டு போய் கொடுத்து ராஜேஸ்வரியை நான் கல்யாணம் பண்ண முடியும். சரி, நான் சும்மா சும்மா உனக்கு போன் பேசிட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
எங்க கிரிக்கிட்டு பேசிட்டு கிடக்காய்வன்? அவன் சும்மா சும்மா பேச மாட்டானா? எவன் நம்மளே போய் ஏற்றுவோமா?
அட ஆச்சி, நீங்க வேற, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க ஆச்சி.
சரி, நான் போனை வைக்கேன். நீ எனக்கு போன் பண்ணாத, நான் தான் உனக்கு போன் பண்ணுவேன். சரியா? வை வை.
எட்டி எட்டி, எப்படி ஏழை பண்ணல வாட்டியே வாரா முட்டி.
ஐயோ, பேசி முடிஞ்சு ஓடுங்காச்சி, பாத்துறாம.
எல்லாரும் சொல்லுக மாதிரி இங்கே ஏதோ ஒரு தப்பு நடக்கு. இந்த மாப்பிள்ளைய பார்த்தா நல்லவன் போலயே இல்லை. இதை எப்படி நான் அவள்கிட்ட சொல்லி புரிய வைப்பேன்? ஐயோ, வீடியோவாவது எடுத்து தொலைச்சேன் இல்லையே. ஐயோயோ, சரி, ராஜேஸ்வரிக்கு போன் போட்டு விஷயத்த சொல்லுவோம் நம்ம. நேரில் சொல்லணுமா, ஃபோனில் சொல்லணுமா? ஐயோ, ஒரே குழப்பமா இருக்கு. சொல்லலாமா வேண்டாமா? சொல்லிடுவோம். ராஜேஸ்வரி நமக்கு வேணும்னா நம்ம எந்த எல்லைக்கும் போக தயாரா இருக்கணும். அவள்கிட்ட சொல்லிடுவோம்.
சரி, நாங்க அப்ப கிளம்புவோம். கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. இதுக்கு மேல இருந்து பஸ்ஸை விட்டுட்டோம்னா அப்புறம் ஆட்டோக்கு 200 ரூபாய் செலவு பண்ணி போகணும். வரட்டுமா? ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சம்மந்தியை கேட்டதா சொல்லுங்க, சரியா?
ஆ, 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 சம்மந்தியெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் கூப்பிடுங்க. இப்பமே போட்டுக்கிட்டு எதுக்கு?
ஏட்டி பைச்சாரி வாட்டி. சரி, நாங்க போயிட்டு வரோம்.
என்ன, சோப்பா கிட்ட தானே முறுக்கு போய் வச்சிருந்தோம், உங்களுக்கு மாத்திட்டாலோ? நல்ல உஷாரான கிழவியா இருக்காளே. யாச்சி, முறுக்கு போய் எதுக்கு மாத்திட்டாச்சி? எங்கேயாவது இருக்கான்னு பாருங்களா. ஒரு முறுக்கு எடுத்து நல்லா நம நமன்னு வாயில போட்டு சவைச்சிட்டு அது போகலாம்.
ஏட்டி பைச்சாரி வாட்டி, வாயில அறுப்பு கொண்டு வாங்கிட்டு வர வாட்டி.
இவன் எங்க போனா? இவன் என்னத்துக்கு தான் அந்த போன போனன்னு தூக்கி வச்சுக்கிட்டு திரியானா? சங்கரலிங்கம், ஏ சங்கரு, ஒரு கல்யாண கலை இருக்கா மூஞ்சில? மாறைய தூக்கி வச்சுக்கிட்டு தான் நடக்கான். ஏல சங்கரா. ஹலோ, யாரு? சுரேஷ். சுரேஷ், என்ன பிரச்சனை உனக்கு? உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லுங்க, நீ கொஞ்சம் போன வை. எனக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, சும்மா இனி தொல்லை பண்ணீங்கன்னு ரெண்டு பேரும் என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்காதியோ.
ராஜேஸ்வரி, நான் உன் மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட நின்று தான் உனக்கு போன் பேசிட்டு இருக்கேன்.
என்ன சொல்லுத சுரேஷ்? நீ என்ன சொல்லுத? இப்ப எதுக்கு என் மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட நீ நிக்க? உனக்கு எப்படி அட்ரஸ் தெரியும்? என்ன முடிவு? என்ன இப்ப உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? என்ன கொன்னுடலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ?
இல்ல ராஜேஸ்வரி, நான் சொல்லதை கேளு. ஊர்ல எல்லாரும் உனக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளையோ தப்பு தப்பா சொன்னாவ. அதான் நான் என்னதான் நடக்குன்னு பார்க்கலான்னு நான் போனேன். உண்மையிலேயே சொல்லுத ராஜேஸ்வரி, அவனை நீ நம்பாத. அவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ கஷ்டப்படுவ. வேண்டாம் ராஜேஸ்வரி, உனக்காண்டி இந்த சுரேஷ் இருக்கேன்.
ஐயோ கடவுளே, சுரேஷ், நீ என்ன சுரேஷ் இப்படி பண்ணிட்டு இருக்க? எனக்கு பார்த்த மாப்பிள்ளை நீ எதுக்கு போய் பார்க்க போற? நீ எங்க அம்மா வேற வந்து பாத்திர கூடாது. நீ போன வையி நீ.
ராஜேஸ்வரி, வைக்காத வைக்காத வைக்காத. ஒன்னே ஒன்று சொல்லிட்டு நான் வச்சிருந்தேன். உன் மாப்பிள்ளை வேற யாரு கூடயோ போன் பேசிட்டு இருக்காரு. இது நடக்காது நடக்காதுன்னு சொல்லி சொல்லி பேசுகாரு. நான் சொல்லதை நீ நம்பு. வீட்டில் இதை எப்படியாவது சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த பாரு. ப்ளீஸ் ராஜேஸ்வரி, நீ என்ன கல்யாணம் பண்ணாட்டாலும் பரவாயில்ல, இவரை நீ கல்யாணம் பண்ணாத, இவர் உன்னை ஏமாத்திடுவாரு.
சுரேஷ், நீ போன வை முதல்ல. இது சும்மா போட்டுக்கிட்டு போன வை. இந்த பையன் என்ன சொல்லுதான்? பொண்ணு பக்கம் வந்திருக்கும் போது அவர் மூஞ்சி சரியில்லை, பூ வைக்க வரும்போதும் அவர் மூஞ்சி சரியில்லை. அப்போ இவன் சொல்லதெல்லாம் உண்மையிலே நடந்துருமா? என்னை ஏமாத்திருவாரோ? நானே பிடிக்காம கல்யாணம் பண்ணுனேன். கல்யாணம் கட்டுனதுக்கு அப்புறம் என்ன ஏமாத்திட்டு எனக்கு அந்த கேவலம்ல. பேசாம இதை அம்மாட்ட போய் சொல்லிருவோமா? சொன்னதுக்கு அப்புறம் உன்கிட்ட யார சொன்னான்னு கேப்பா. நான் யார சொல்லுவேன்? யாரோ தெரியாதவங்க ராங் நம்பர் போன் போட்டு சொன்னாவன்னு சொல்லிடுவோம். ஐயோ, இதை எப்படி நான் சொல்ல போறேன்? பரவாயில்ல, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இதை அம்மாட்ட சொல்லிடுவோம். கல்யாணம் மாதிரி நின்னுரும். எம்மா, என்ன இன்னும் ஆளு வளையும் காணும். ஒரு போன் போட்டு என்னன்னு சொல்லவும் இல்லை. ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருப்பாவா? இருந்து கதை விட்டுட்டு இருப்பாவன்னு நினைக்கேன். என்னத்தையே வம்பு தும்பு எடுத்து கல்யாணத்தை நிப்பாட்டி விட்டுறக்கூடாது. 3 லட்ச ரூபா கடத்தை வாங்கி வச்சிருக்கேன். ஏதோ பேசி பேசி கல்யாணம் தடுமாறிடக்கூடாது. நீ பேச லைட்டா ஆசைதோன வாசம் வீசும் காத்த தடவா. போன போட்டு கேட்போமா? ஏன்டா வரட்டு, நம்ம போட்டு எதுக்கு அவசரப்படுத்திட்டு இருக்கோம்? இதுக்கு நல்ல ஜாலியா பாட்டு பாடிட்டுலாம் இருக்கா அம்மா. இதுதான் நல்ல நேரம். இப்பவுமே சிரிப்போடி சிரிப்பா போய் சொல்லிடுவோம். எம்மா, எம்மா. என்னம்மா என்ன? சோறு பாபு அம்மா வடிச்சு தான் வச்சிருக்கேன், சாப்பிடுமா. என்னைக்கு இல்லாத திருநாளா இன்னைக்கு. எம்மா அங்க அம்மா, அந்த எம்மா, அந்த உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ எனக்கு கோவப்பட்டு அடிக்க கூடாது, ஏசக்கூடாது.
உன்னை அடிச்சு நான் என்ன செய்ய போறேம்மா? ஆ ஏட்டி, நீயே இன்னும் கொஞ்ச நாள் இந்த வீட்டில் இருப்ப. அதுக்கப்புறம் கெட்டி கொடுத்த பிறகு வாரத்துக்கு ஒரு நாள் அது நல்லவனா இருந்தா கூட்டிட்டு வருவான். இல்லைன்னா மாசத்துக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் கணக்கு எழுதி உன்னை பார்க்கணும். இனி அம்மா உன்னை ஏச மாட்டேன், அடிக்க மாட்டேன், சரியாம்மா? என்னம்மா சொல்ல, நம்மகிட்ட சொல்லு. அம்மா பிள்ளைக்கு தான் வேணுமா? அப்பாட்ட வாங்கிட்டு வர சொல்லட்டுமா? அடிக்க மாட்டேன் இல்லம்மா. எம்மா, அந்த எனக்கு ஒரு ராங் நம்பர் வந்துமா. ராங் நம்பரா? என்ன சொன்னாவ? ஏட்டி, இந்த நம்பர் இம்பர் கேப்பாவ கொடுத்துறாத. அந்த போன்ல போன் போட்டு இந்த நம்பர்லாம் கேப்பாவல்ல, அப்படி உன்னையே அனுப்பி விட்டுறாதட்டி, போட்டகிட்ட எதுவும் போய் போயிரும். அது இல்லம்மா, அந்த ராங் நம்பர்ல சொன்னாவ உங்களுக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை இல்ல, வேற யாரு கூடயே அவர் பேசுகாருன்னு சொன்னாவம்மா. ஏட்டி, என்னட்டி சொல்லுத? ஏட்டி, இங்க இங்க மண்டையா பொளந்து போடுவேன். யார்ட்டி அது போன் போட்டது? போனங்க போன எடு. யாருன்னு தெரியலம்மா, அப்படி போன் வந்து இந்த போன்ல இப்படி சொன்னாவ. இல்லட்டி இல்ல, உனக்கு ஆரம்பத்துல இருந்தே கல்யாணம் பிடிக்கல. நீ தான் என்னத்தையோ ராங் நம்பர்னு இது பண்ணி வச்சிருக்க. யாரு போன் போட்டா சொல்லு, யாரு போன் போட்டா சொல்லு, மரியாதைக்கு சொல்லு. கட்ட கம்பத்துக்கு வாயோட வச்சு குத்தி எடுத்துருவேன். யார்ட்டி போன் போட்டா? எம்மா, யார்ட்டி போன் போட்டா? மரியாதைக்கு உண்மையா சொல்லு. எம்மா, இப்ப தானம்மா பாசமா பேசுனா உன்னை அடிக்க மாட்டேன்னு. எம்மா, எனக்கு சத்தியமா உன் மேல சத்தியமா தெரியலம்மா அது யாருன்னு. போன் வந்து இப்படி சொன்னாவ, அதான் நான் உன்கிட்ட வந்து சொன்னேன். இங்கே இரு, உன் வயசெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கேன். பிறந்து ஒரே அடியா கிழட்டு வயசு ஆகல. மரியாதைக்கு சொல்லு, எவ முட்டி சொன்னா உனக்கு? எவ முட்டி இப்ப போன போட்டான்? ஆ, எம்மா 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 சொல்லுமா, எம்மா எம்மா எம்மா, நான் யாருன்னு தெரியலம்மா. ஏட்டி ஏட்டி, நீ சொல்லிட்டு பாரு, நீ கொண்ட முடிய பிடிச்சு ஆஞ்சி விடுத. யார்ட்டி போன் போட்டா? யார்ட்டி போன் போட்டா? ஏம்மா ஏம்மா சொல்லுதேம்மா சொல்லுதேம்மா. ஏம்மா ஏம்மா, வெளியில வச்சு அடிக்காதம்மா, கேவலமா இருக்குமா, சொல்லுதேம்மா. ஏம்மா, என்ன ஒரு பையன் லவ் பண்ணுதானாமா, அந்த பையன் தான் போய் மாப்பிள்ளை வீட்டு டெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்காம்மா. டெஸ்ட் பண்ணுதானா மாப்பிள்ளை வீட்டுக்கு போய்? எந்த எவன் மட்டும் லவ் பண்ணுதான்? லவ் உனக்கு லவ், நீ மட்டும் பண்ணுங்க. எம்மா சத்தியமா நான்லாம் இல்லம்மா, எனக்கு யாருன்னே தெரியாது அவனை. எம்மா விடுமா நீ வாட்டி, நீ உள்ள வாட்டி. லவ் மவள சங்க அறுத்து தொலைஞ்சிர, உள்ள வாட்டி நீ. எம்மா எனக்கு தெரியாதம்மா, நீ விடுமா, முடிய பிடிக்காதம்மா. உன் போக்கு சரி இல்லைன்னு நான் முதல்ல கழிச்சேன். உன் போக்கு சரியில்லை, நீ உள்ள வா, உனக்கு கொண்டே பிடிச்சி ஆஞ்சி விடுதே வா.
ஒரு காப்பி தண்ணி போட்டு தந்தாலாட்டி சி நப்பி குடும்பம் விட்டு கேட்டா ஒரு வாரிக்கு வீடு போட்டிருக்கானா. எங்க கடத்தை வாங்கி போட்டுக்கிட்டு கஷ்டத்துல கிடக்காளோ.
கொண்டு போன முறுக்கு பைய தூக்கி ஒளிச்சு வச்சுட்டாளாச்சி. நான் வரும்போது ஒரு ரெண்டு முறுக்கு எடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன், அதுவும் மண்ணா போச்சு.
ஏட்டி, அப்ப அவன் பேசினாம்லாட்டி போன்ல, உண்மையா இருக்குமாட்டி?
நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னோம்ல, பூ வைக்க வந்திருக்கும் போது அவர் மட்டும் தனியா இது போலதான் பேசினாரு. இது எதுவுமே நடக்காது, நீ கவலைப்படாதன்னு பேசினாராச்சி. நான் சொன்னேன், யார் நம்புனா?
சவச்சு மூஞ்சி பத்திராளிட்ட எப்படி போய் சொல்லதுக்கு?
எப்படி சொல்லதுக்கோ? இந்த அக்கா என்ன நினப்பாவ?
ஆமாட்டி, பிள்ளை வாழ்க்கை சீரழிச்சு போட்டுருவா போல இருக்கோட்டி. சொல்லிடுவோமா பேசாம?
நான் முதல்ல சொல்லுவோம் சொல்லுவோம் தான் சொல்லுதேன், நீங்க தான் வேண்டாங்குதியா. வாங்க, நீங்க சொல்லுதேன்னா நான் சொல்லுதேன். நான் சந்தேகப்பட்டது கரெக்டு தான். கல்யாணத்தை அன்னைக்கு இவர், கல்யாணத்துக்கு முன்னாடியோ கல்யாணத்தை அன்னைக்கு இவர் என்னவோ பண்ண போறாரு.
ஏட்டி, ஒருவேளை அது பொம்பளை விஷயமா இல்லாம வேலை விஷயமா பேசினா என்னட்டி இருக்கு?
அவள நல்லவ மாதிரி எல்லாம் இல்ல. கல்யாணம் கல்யாணம் மூஞ்சில ஒரு சிரிப்பே இல்ல. நீங்க வாங்க, நான் பத்திராளி கிட்ட பேசிக்கேன்.
ஏட்டி ஏட்டி, நில்லு ஓடாத டி.
ஓடலாச்சு, நீங்க வாங்க, நம்ம போய் பேசுவோம். புள்ள பாவம், புள்ள வாழ்க்கை இல்லாம ஆக்கிடக்கூடாது.
ஆமா, அதுவும் சரிதான் டி.